வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கூட இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது திருப்பதி லட்டு இன்றைக்கி பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. சார், நம்மளும் வந்து ஒரு ஸ்டேட்டு தானே அப்படின்னு நினச்சா அதை இந்தியா முழுக்க கொண்டு போகிறதுக்கான வேலையை ஐயா பவன் கல்யாணும் bjpயும் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அதையும் தாண்டி இப்போ நம்ம இதை முக்கியமாக பேச வேண்டியது தமிழ்நாட்டு கோயில்களிலும் அப்படின்னு இப்போ VHP ஆரம்பிக்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சியை கிளப்பியிருக்காங்க. VHP அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரிசால பாதிரியாரை எரித்தது இதே VHP கூட்டம் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா VHPனா bjpயில் ஒரு துணை அமைப்பு. bjp ரொம்ப நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, அவங்களும் கெட்டவங்க தான், அவங்க கெட்டவங்க தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த VHP, Bajrang Dal, Hindu முன்னு நிறைய இருப்பாங்க இவங்கெல்லாம். இது வந்து எப்படி சொல்கிறதுனா, இவர்கள் வந்து அடுத்தவர்களை குறை சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுடைய பழைய ரெக்கார்டு இல்லை, புது ரெக்கார்டை பார்த்தாலே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ரெக்கார்டெலாம் அப்படி தானே வந்துட்டு இருக்குது. பழைய ரெக்கார்டெல்லாம் பாருங்கள், இப்போ இருக்கக்கூடியவங்க பேச்செல்லாம் பாருங்கள், சமீபத்தில் இந்து முன்னணி தமிழ்நாட்டில் பேசின வார்த்தையை பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்காங்களா, அவங்களோட நம்பிடலாம். கடவுள் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் தான் கடவுளோட பிரதிநிதி, கடவுள் தான் எங்கள் தலைவர்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்களுடைய பேச்சுக்களை பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ வக்கரம் இருக்கும். ஏன் இதை நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, ஆந்திராவில் நடந்துகிட்ருக்கு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய யாத்ரிகான்னு ஒரு கோயிலாம், அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் 400 கோயிலில் 50,000 கோடி ஊழல் 10 வருஷத்தில். ஊழல்னா நஷ்டம். 400 கோயிலில் 50,000 கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு இப்போ VHP சொல்லுது. சொல்லிட்டு மட்டும் சொல்லாமல் இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், கோயிலை வந்து அரசாங்கம் கவனிக்கக்கூடாது. ஆர்டிகல் 12 என்ன சொல்லுதுன்னா, கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரிலீஜன் இருக்கக்கூடாது. 25, 26 ஆர்டிகல் 25, 26 சொல்லுது, ஒவ்வொருவரும் அதாவது கோயிலை நிர்வகிக்கிற அதிகாரம் அவர்களுடைய ஆட்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி பாருங்கள், தமிழ்நாட்டில் இல்லை மற்ற எல்லா ஊர்லேயும் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அவங்க கோயிலை நிர்வகிக்கிறாங்க. அதேமாதிரி நம்ம தான் நிர்வகிக்கணுங்கிறாங்க. அப்போ இந்தியா முழுக்க இதை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக கொண்டு போகிறதுக்கு bjp முயற்சி பண்ணுது நம்ம தொடர சொன்னோம், அதை உறுதிப்படுத்துகிறாங்க. ஒன்று. இப்போ தமிழ்நாட்டை ஏன் இப்போ இவ்வளோ தூரம் சுரேந்திர ஜெயின் சொன்ன ஒரு பேர் ஜாயின்ட் செக்ரட்டரி, ஏன் தமிழ்நாட்டை இவ்வளோ தூரம் குறி வைக்கிறாங்கன்னா யோசிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஜென்மானாலும் வர முடியாது bjp. bjp வளர்க்குறதுக்கு என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரியும். bjp வளர்க்குறதுக்கு வேறு என்னங்க, மதம் தான். மதம் ஒர்க் அவுட் ஆகாது தமிழ்நாட்டில். இருந்தாலும் ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை திரும்ப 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 பண்ணால், ஒரு பொய்யை திரும்ப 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 சொன்னால் அது உண்மையின் கோயபல்ஸ் தத்துவம் இருக்குல்ல, அதுதான் இவங்களுக்கு. இவங்க திருந்தவே மாட்டாங்க. ஏன்னா என்ன கொள்கை இருக்குது, கொள்கை சொல்லி ஜெயிக்க முடியாது. கொள்கையே ஒரே ஒரு தான், கோயில் தான். வேறு என்ன நம்மகிட்ட கண்டென்ட்டே இல்லை. கண்டென்ட்டு இருக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க, ஒன்றும் எடுபடலை. அண்ணாமலை வந்தார், அவர் ஏதோ பண்ணார், வேலைக்கு ஆகலை. தமிழிசை வந்தாங்க, எச் ராஜா முடிச்சுட்டு போயிட்டார். அப்போ எப்படி தான் கட்சியை வளர்க்குறது? அப்போ கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த ஆன்மீகம். கரெக்டாக வந்து லட்டு மேட்ரு மாட்டிச்சு பிடிச்சாங்க. சரி ரைட், தமிழ்நாட்டில் நான் இவ்வளோ லாஸ்ன்ட்டு அதாவது திமுக வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க ரொம்ப ஆன்மீக அரசாயிடுச்சுன்னு தான் பேரே. இதில் எங்கே திமுகவோ இல்லை பழைய அதிமுகவோ எங்கே வந்து கோயிலில் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணாங்க? அறநிலைத்துறை சூப்பராக செயல்படுதுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு அளவுக்கு மேலே இந்து முன்னணி மாதிரி ஆயிடுச்சுன்னே தான் ஒரு குறை. அப்படிப்பட்ட அவங்க முருகன் மாநாடுலேருந்து எல்லாம் ஓஹோ நடத்திட்டு இருக்காங்க. இங்கே யார் இந்துக்கள் வந்து திமுகவோ அதிமுகவோ கோயிலை தப்பு பண்ணிச்சுன்னு சொன்னிச்சு? இது எதுக்கு VHP டக்குன்னு வராங்க? முதல்ல இந்த ஜெயினுக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டை பற்றி? அப்போ வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொன்னாலும் அது இல்லை, நாங்கள் வச்சது தான் சட்டம். அப்போ ஒரு பிரச்சனையை கிளப்புவதற்கு இந்த VHP தயாராகிடுச்சு. ரொம்ப ஆபத்தான கூட்டம் இதெல்லாம். நீங்கள் வந்து எதுக்கு நம்ம இவ்வளோ சீரியஸாக பேசுகிறோன்னா, இவங்களுடைய பழைய ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பயங்கரமான ஆட்கள் இவங்கெல்லாம். நம்ம மறுபடியும் நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்துட முடியாதுன்னு சொன்னால் கூட இதெல்லாம் இந்த மாதிரி பேசுகிறவங்கெல்லாம் முதல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு அரசாங்கம் நிம்மதியாக நடந்துட்டு இருக்கோம், நீங்கள் ஊழல், திமுக ஊழல் குற்றச்சாட்டு, திமுக அப்படி இப்படி ஏதோ ஒன்று சொல்லுங்கள், அதை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு இப்போ என்ன உங்களுடைய நோக்கம்? கோயிலை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துடணும். அதாவது எப்படியே ஏற்கனவே வந்து அந்த ஊர் தர்மகத்தை பழைய படம் பார்ப்போம்ல, தர்மகத்தை ஊரில் இருக்க நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு அங்கங்கெல்லாம் அனுப்பிடுவார்ல, அது உண்மையிலே நடந்ததுனால தானே அறநிலைத்துறை கொண்டு வந்தாங்க. நம்ம கேட்குற ஒரே கேள்வி, ஜெயலலிதா அம்மா, நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல ஜெயலலிதா அம்மா ஜெயலலிதா அம்மான்னு VHP, Jayalalithaa அம்மா பூஜை புனஸ்காரம் எல்லாத்துலேயும் நம்பிக்கை உள்ளவங்க உண்டா இல்லையா? அவங்க இருக்கும்போது அறநிலைத்துறை இருந்துச்சா இல்லையா? அவங்களுக்கு தெரியாதா? எம்ஜிஆர் இருக்கும்போது இல்லையா? என்ன அறநிலைத்துறையில் அப்படி என்ன தவறு நடந்தது? இன்னும் நிறைய, அதாவது ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் சொல்லும்போது ஒன்று நல்லா தெரியுது, தன்னுடைய, அதாவது ஒருவரோட சேர்ந்தா அந்த புத்தி வந்துரும்பாங்கல்ல, அது மாதிரி நாயுடுக்கு modi யோட சேர்ந்து அவருடைய எண்ணம் தான் வந்திருக்குது. bjp யோட சேர்ந்தாவே இந்த மாதிரிலாம் ஐடியா வரும். யாராவது ஒருத்தர் லட்டுல பிரச்சனைன்னு சொல்லுவாங்களா? நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏங்க அதனால என்னங்க லாபம் ஜெகனுக்கு? ஜெகன் ஒரு கிறிஸ்டின் அப்படி தானே உங்களுக்கு நீங்கள், அதாவது என்னன்னா இவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக போகிறாரு நாயுடு போது வருத்தமாகுது. ஒரு ஒரு வயது முதிர்ந்த ஒரு தலைவர், இவ்வளோ அனுபவம் இருக்கவர், இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாமா? நீங்கள் குற்றச்சாட்டை எங்கே சொல்கிறீங்க? உங்கள் எம்எல்ஏக்கள் மீட்டிங்கில். என்ன அர்த்தம் இதுக்கானது? நீங்கள் என்ன பண்ணணும்? ஏங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஆய்வு கட்டுரை வந்திருக்குது பாருங்க, இவ்வளோ இந்த இடத்துல எடுத்தோம், இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு ரெக்கார்டு, எல்லா வேலை ரெக்கார்டோட சொல்லுங்க. எத்தனை கோடி ஆன்மீகர்களுடைய எண்ணங்களை நீங்கள் வந்து காயப்படுத்தியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரே ஒரு நோக்கம்தான், உங்களுக்கு வர வேண்டிய ஃபண்டு வரல, இப்போ நடந்த வெள்ளச்சாதம் அதுக்கும் நீங்கள் நிவாரணம் கிடைக்கல, ஒரு மாதம் 2 மாதம் சம்பளம் அங்கே யாருக்கும் கொடுக்கல, நீங்கள் சொன்ன எதையுமே நிறைவேற்றலை. 100 நாளில் 100 நாளில் நிறைவேற்றுறதுக்கு உங்கள்கிட்ட சாதனையே இல்லை. ஏன்னா நீங்கள் modi யோட சேர்ந்ததுனால நீங்கள் கரெக்ட் முடிஞ்சு போச்சு கதை. அதாவது modi உங்களுக்கு பணம் தரல, அதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு பெரிய மெகா திட்டம். தொடர்ந்து சொல்கிற மாதிரி இப்போ தெலுங்கானா வந்து வந்த உடனே ரேவந்த் ரெட்டி என்ன சொல்கிறாரு? எல்லாத்துக்கும் பெண்களுக்கான பயணம் இலவசம், நம்ம ஹிமாச்சலில் இலவசம்.
congress வந்த உடனே சித்தராமையா இலவசம், ஸ்டாலின் அவர்கள் இலவசம், நீங்கள் எது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. அப்போவே ஜெகன் சொன்னார், ஐயா இதே தான் தேர்தல் அறிக்கை நீங்கள் இதுக்கு முன்னாடியும் சொன்னீங்க, ஆனால் ஆட்சிக்கு வந்து ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொன்னார். அதையும் மீறி பெரும்பாலான மக்கள் உங்களுக்கு ஓட்டளிச்சு பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலையே 100 நாள். அப்போ 100 நாளில் உங்களால் ஏன் கவர்மெண்ட்டை பண்ண முடியல? நீங்கள் தான் modi க்கு ரொம்ப ஃப்ரெண்டாச்சே. அப்போ ஜெகன் கேள்வி எழுப்பும்போது அதை எதிர்கொள்ள முடியல. அப்போ என்ன பண்ணுறீங்க, ஜெகன் வந்து இத்தனாயிரம் கோடிக்கு வந்து கட்டிட்டாரு. ஆக்சுவலாக அவரோட இடம் இல்லை, அது கவர்மெண்ட் இடம் தான். இல்லைன்னா இங்கே சும்மா விட்டுருப்பீங்களா? இன்னொன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவர் பண்ண வீட்டெல்லாம் கல்லெறியறது bjp லாம் யார் இந்த தைரியத்தை கொடுத்தது? இது என்ன சரியாது? அடுத்து வந்து modi போனதுக்கப்புறம் ஜெகன் வந்துட்டு மேலே congress வந்தால் உங்கள் வீட்டில் கல்லெறி எவ்வளோ நேரம் ஆகும்? இது சரியான நடைமுறையாக? கொஞ்சம் யோசனை பாருங்கள். முன்னாள் அமைச்சர் வீட்டில், முன்னாள் முதலமைச்சர் வீட்டில் போய் கல்லெறிகிற விஷயம் என்னது அலங்கோலமான இது ரொம்ப உண்மையிலே வெக்கப்படணும் நாயுடு அவர்கள் இப்படி ஒரு தவறான ஒரு கண்டென்ட் எடுத்ததுக்கு. இப்போ என்னன்னா இந்தியா முழுக்க ஒரு பதட்டங்க. இப்போ என்ன சிக்கலாகுது, இவங்க என்ன சொல்ல வராங்க? இப்போ ராம ஜென்ம பூமி இருக்குல்ல, அதுக்கு வந்து அறக்கட்டளை இருக்குல்ல ராமர் கோயிலுக்கு, அதே மாதிரி அதே ராமஜென்மி அறக்கட்டளையில் தானேங்க அந்த லட்டே போச்சு. எப்படிங்க கவனிக்காம விட்டீங்க? ஒன்றும் புரியல. அங்கே தானே போச்சு, நீங்கள் தானே எல்லா லட்டையும் எடுத்து கொடுத்தீங்க. இப்போ எல்லா கோயிலையும் இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டீங்க. நடிகர்கள் கூப்பிட்றாங்க, அது கூப்பிட்றாங்க, பவன் கல்யாண் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. இது ஒரு பெரிய இஷ்யூவாக தொடர்ந்து வேறு எந்த பிரச்சனை நீங்கள் நாட்டில் பாருங்கள், ஏதாவது பிரச்சனை தேசிய அளவில் பாருங்கள், எல்லா பிரச்சனையும் மழுங்கடிக்கப்பட்டு இதான் பெரிய பிரச்சனை. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, அதனால தான் நம்ம பேச வேண்டியதாகுது. மற்ற ஸ்டேட்னாவே தப்பு. இப்போ தமிழ்நாட்டில் வரதுக்கு இவங்களுக்கு இந்த யார் இந்த ஐடியா கொடுத்ததுன்னா யார் கொடுத்துருப்பா? சூப்பராக இருக்குது. இப்போ ஆளுநர்கள் இருந்து எல்லாம் கிளம்பிடுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஆமாங்க, தமிழ்நாட்டிலலாம் பிரச்சனைங்க, நாங்கள் கூட நிறையா கோயிலுக்கு போனோம். இப்போ நம்ம நிர்மலா சீதாராமன் சொன்னாங்கல்ல, கோயிலுக்கு போய் கோயில் உண்டியில் யாரும் பணம் போடாதீங்க. எவ்வளவு தப்பான வார்த்தை. எப்படி அதாவது நீங்கள் அதிகாரம் இருக்குங்கிறனால என்ன வேணால் பண்ணலான்னு ரொம்ப ஒரு அளவுக்கு மீறி பண்ணால் மக்கள் எப்படி யோசிப்பாங்க? எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை பண்ணால் ஒருத்தருக்கு ஆதாயம் இருக்கணும், கரெக்டாங்க? இப்போ ஜெகன்மோகனுக்கு இந்த லட்டில் வந்து கலக்கிறதுல என்ன ஆதாயம்? அதில் நஷ்டம்தான் அவருக்கு. யாராவது ஒருத்தர் அப்படி பண்ணுவாரா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் பொறுப்பு வாய்ந்தார், எந்த அரசியல் கட்சி தலைவரும் பண்ண மாட்டாருங்க. ஏன்னா அவங்க மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணுங்க. இது பெரிய பிரச்சனையான நாளைக்கு பொலிட்டிக்கல் கேரியரே முடிஞ்சு. இந்த மாதிரி விஷயத்தில் யாராவது பண்ணுவாங்களா? யாராவது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா? யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை ஒரு கண்டென்ட் எடுத்து இதை ஒரு மைய பொருளாக்கி இந்தியா முழுக்க பேசும் பொருளாச்சுன்னா இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? கோடான கோடி ஆன்மீக பக்தர்கள் அது கஷ்டத்தில் கொடுக்குமா இல்லையா? இங்கே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில், இங்கே வந்து ஒரு பேசுகிறாரு. அப்போ எண்ணம் என்ன? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனையை. அதாவது ஏற்கனவே நம்ம ஐயா அண்ணாமலை சொன்ன அறநிலைத்துறையை வந்து எங்கள் கட்டுப்பாட்டில், இவங்க கட்டுப்பாட்டில் கொடுக்கணும். இங்கே மொத்தமாக அறநிலைத்துறை சார்பாக கணக்கு எடுத்து எங்கெங்கெல்லாம் வந்து நிலம்லாம் யார் யார் கையகப்படுத்தியிருக்கான்னு பார்த்தா பெரும்பாலும் bjp காரங்க தான் கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. உண்டா இல்லையா? இந்து முன்னணிங்கிற பேரில்.
இவங்களோட யோக்கியதை இப்படி இருக்கும்போது இவங்க கொடுக்கணும்னு சொல்கிறது மறுபடியும் சொல்கிறோம். bjp நேற்று உதயநிதி சொன்னது தான், ஐயா modi யால் தான் நாங்கள் ஜெயித்தோம், அடுத்து கூட்டணி. இப்போவும் சொல்கிறோம், இதே மாதிரி நீங்கள் பிரச்சனையை கிளப்பினீங்கன்னா அதாவது திமுகவுக்கு கஷ்டமே இல்லை. 2026 அமோகமாக ஜெயிக்க வைக்கிங்க திமுக, அது வேணால் உறுதி. நம்ம பொறுத்தவரையில் இந்த சென்ட்ரல் இந்த ஆட்சி எப்போ போதோ அப்போ தாங்க நாட்டுக்கு விடிவு காலம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் bjpயாக கூட இருங்க, ஏன்னா bjpலாம் உடனே, அதாவது இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்லாம் உடனே ஆக்டிவாக இருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு bjp பற்றி தப்பாக சொல்லுங்கள், ஐயோ பாரத் மாதா கி ஜெய், இந்தியாவை காப்பாற்ற ஒரே கடவுள் ஐயா modi தான், எச் ராஜா அவர்கள் மாதிரி ஒரு புனிதரே இல்லை, எங்களை மாதிரி ஒரு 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 ஏதாவது ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், இப்படிலாம் உடனே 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 அப்படி ஒரு ஆர்கனைசேஷனை வச்சு இந்த RSS அப்படிங்கிறது இந்த மாதிரி இப்போ ஊர்வலம் நடத்த அனுமதி கேட்குறாங்களே, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஏதாவது பண்ணாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன் திடீர்னு இப்போ மட்டும் வேக வேகமாக RSS பற்றி நம்ம பேசுகிறோம்? ஏன்னா அவங்க தான் நாட்டை ஆள்றாங்க. நாட்டை ஆள்பவர்கள் நல்லா இருந்தால் தானே மக்கள் நல்லா இருப்பாங்க. நாட்டை ஆள்பவர்கள் இந்த மாதிரி பேசினா அதெல்லாம் சரியாக வரும். ஒருத்தர் வந்து இப்போ ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒரு பஞ்சாமிரத பிரச்சனை, இதெல்லாம் தேவையா? அமைதியாக போயிட்டு இருக்க நாட்டில் இவங்க காது வழியாக வந்த செய்தி எல்லாத்தையும் இந்த மாதிரி கசியை விட்டா, உண்மையிலேயே சொல்கிறேன், அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து ரொம்ப சரியான நடவடிக்கை. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பக்கம் ஒரு கண்ணை வைத்து விட்டார்கள். பிரச்சனைகள் இங்கே மட்டும் இல்லை, எங்கெங்கெல்லாம் bjp வீக்காக இருக்கோ அங்கங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் வந்து தவறான பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. modi சொல்கிறோம், பவன் கல்யாண் அவர்கள் துணை முதல்வர் ஆகிட்டார், கட்சி வளரணுங்கிற எண்ணம் இல்லை பொழுது. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஜெகன் இதோட அவுட் ஆயிடுவார்னு நினைக்கிறாங்க. இது பேக் ஃபயர் ஆகுதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் ஆந்திராவில் போய் மக்கள்கிட்ட கேளுங்க, இது பெரிய விஷயமானு. நீங்கள் ஒரு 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 அறிக்கையே வரல, டெஸ்ட் இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கையே வராத போது நீங்கள் வந்து அந்த திருப்பதியை கூட்டுறது என்ன, அதில் இருக்கக்கூடிய 11 நாள் விரதம், இதெல்லாம் என்ன மக்களை எப்படி நீங்கள் கொண்டு போகிறீங்க? இங்கே இருக்க மக்களுக்கு தெரியாதா? அடுத்து இனிமேல் வந்து பவன் கல்யாண் ஜீரோ ஆகிறதுக்கான வேலையை சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது நாயுடுவோட சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. ஒருவேளை நாயுடு தான் modi டைரக்ஷனு, ஐயா வேறு நம்ம வேறுனது நாயுடு வந்து ஆக்ஷன் சொல்கிறாரு, பவன் நடிக்கிறார் நடிகர் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு பக்கம் வந்திருக்கிறார்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வந்து VHP சொன்னது கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏன்னா bjp வேறு VHP வேற இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.